MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
இங்க பேச இருக்கிறாங்க. ஐயா அவர்களை இப்பொழுது பேச வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
தாய் தந்தரை வணங்கி, நவகிரகங்களையும் வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வணங்கி, ஜோதிடம் கற்றுத்தந்த குருமார்களையும் வணங்கி, இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆசானங்களையும் வணங்கி, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, கரெக்டாக எம்எம் சிஸ்டம் மூலமாக மிக துல்லியமான முறையில் ஒருவர் ஜாதகத்தில் பூமி மனை யோகம் உண்டா இல்லையா என்பதை எளிமையான கண்டறிய சூட்சமங்கள். அப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இது எளிமையான சூட்சமம் சொல்லியாச்சுன்னா, இது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, அப்போது எம்எம் சிஸ்டத்தில் கிரகம் டிக் வாங்கியிருக்கா இல்லையா, இதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். எந்தெந்த கிரகம் டிக் வாங்கியிருக்குது, எந்தெந்த கிரகம் டிக் வாங்கலன்றது நம்ம வரிசைப்படுத்திட்டு அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் எம்எம் சிஸ்டம். அது முகுந்தன் முரளியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அப்போது நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, பூமி மனை உண்டா இல்லையா. அப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன பார்ப்போம்? ஃபஸ்ட்டு வந்தோடனே நாலாம் பாவம் பார்ப்போம், நாலாம் இடத்து அதிபதி பார்ப்போம். நாலாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு யோகம் இருக்கா இல்லையான்னு சொல்லுவோம். அது சிம்பிளாக சொல்ல போனால், நம்ம இப்போ பூமியின் அதிபதி கதாநாயகன் யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஃபஸ்ட்டு ரூல், செவ்வாய் கண்டிப்பாக டிக் வாங்கியிருக்கணும். செவ்வாய் டிக் வாங்கியிருந்தால் அவங்களுக்கு அந்த பூமி மனை மேலே இருக்கிற அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன், வண்டி வீடு வாகனக்குரிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக டிக் வாங்கியிருக்கணும். வாங்கலனாலும் பரவாயில்ல, டிக் வாங்கியிருந்தால் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா அவர் தான் சுகபோகத்தை தரவராரு. அப்புறம் குரு டிக் வாங்கியிருக்கணும், தனக்காரகன் குரு டிக் வாங்கியிருக்கணும். அப்போ குரு டிக் வாங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த லோன் விஷயமா இந்த விஷயமெல்லாம் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். ஸோ இதுதான் எம்எம் சிஸ்டத்தில் எளிமையாக பார்க்குற சூட்சமங்கள். அப்போ சூட்சமங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், நம்ம ஜாதகத்தில் டைரெக்டாக போயிடுறது தான் அது. அப்போ அந்த சூட்சமங்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கணுன்னா, இதை மூலமாகவும் ஒருவர் ஜாதகத்தில் என்னென்ன பலன் வருதுன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதில் இப்போ கொடுக்கப்பட்ட தலைப்பு தான் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் பூமி மனை எளிமையான முறையில் இருக்கா இல்லையான் என்பதை பார்க்கறது தான் ஜாதகம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏழுமலையான் ஜோதிடர் திருவிழாலே பேச வேண்டிய தலைப்பு. அங்கிருந்தால் ஸ்லைடு இருந்திருக்கும். ஸ்லைடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இங்கே வெறும் ஜாதகத்தை மட்டும் தான் சொல்ல முடியும். ஸ்லைடு பார்த்தா தான் கொஞ்சம் கரெக்டாக தெரியும். ஸோ அதனால் நம்ம டேரெக்டாக 4ஆம் பாவத்துக்கு மட்டும் போயிடலாம். இருந்தாலும் அந்த டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லிடுறேன் நான். அதாவது உதாரண ஜாதகம் 1 13/4/1975. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விடியற் காலை 1:59 AM விடியற் காலை பிறந்திருக்காரு. இவர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பூமி மனை இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஈஸியாக பார்க்கறதுக்கான வழி. அப்போ இவர் டேரெக்டாக போயிடலாம். இவர் லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 4ஆம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய் தான் மேஷத்துக்கு அதிபதி. அப்போ 4ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கார். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் பிறந்திருக்காரு. அப்போ 4ல் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கார். ஸோ இந்த 2 கிரகம் டிக் வாங்கிக்குதான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் 2 கிரகம் டிக் வாங்கலை. அப்போது செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா பூமியின் கதாநாயகன். அவர் மருத்துவர், இரத்தக்காரகர், திடமானவர், மேடானவர். இவ்வளோ காரத்தத்துவம் கொண்ட செவ்வாய் பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்கு அதிபதி செவ்வாய் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா டிக் வாங்கலை. அதாவது 13/4/1975 விடியற் காலை பார்த்தீங்கன்னா 1:59 AM பிறந்திருக்காரு. லக்னம் மகர லக்னம். 4ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா மேஷம் அவருக்கு. ஸோ 2 மற்ற சூரியன் டிக் வாங்கியிருக்காரு, சந்திரன் டிக் வாங்கியிருக்காரு, குரு டிக் வாங்கியிருக்காரு. இதில் சுக்கிரனும் டிக் வாங்கலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனி டிக் வாங்கியிருக்காரு. அப்போது சூரியன் டிக் வாங்கிட்டாருன்னா அவர் நல்லா வேலை செஞ்சுருக்கலாம், நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆக்சுவலாக புதன் டிக் வாங்கிறார், நல்ல அறிவாளியாக இருப்பார், இவ்வளோ இருக்கார். ஆனால் இவருடைய தேடல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் இடம் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 75ல் பிறந்துக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் சரியாக அமையலை ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா. அதனால தான் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா MM சிஸ்டம் மூலமாக கூட கரெக்டாக இந்த கிரகம் டிக் வாங்கியிருக்கா இல்லையா, 4ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னத்துக்கு 2ல் இருக்காரு, நல்ல இடத்துல தான் இருக்காரு. அப்போ 4ஆம் இடம் சந்திரன் இருக்காங்க, அதுவும் நல்ல இடத்துல தான் இருக்கு. அப்போது நம்ம இது ஜாதகம் பார்த்தா என்ன பண்ணுவோம், சரி ஒரு வீடு மனையெல்லாம் அமைஞ்சிரும், 4ஆம் பாவம் எதுவும் கெட்டு போகல, 4ஆம் இடத்து அதிபதி எங்கேயும் போய் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நினச்சிப்போம். ஆனால் இந்த ஜாதக சூட்சமும் ஈஸியாக பார்க்க போனால் இந்த கிரகம் டிக் வாங்கலைன்னா அவருடைய தேடல், இதுதான் MM சிஸ்டம் ரூல். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது. எல்லா விஷயம் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரும் வீடு கட்டிட முடியாது. ஸோ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும், நம்மளுக்கு இது ஏன் அமையலைன்றது. அதை கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு நம்ம எளிமையாக சொன்னால் அதுதான் MM சிஸ்டம் மூலமாக ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காரு.
நம்ம இப்போது நம்ம கல்யாணம் பண்ணிப்பார், ஆக்சுவலாக வீட்டை கட்டிப்பார்னு சொல்கிறாங்களுங்க ஐயா. அது நம்ம எனக்கும் தெரியாது, என் ஜாதகங்கள் வந்த அப்புறம் தான் தெரியும். ஸோ கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொன்னீங்கன்னா ஒரு நம்ம கிரகத்தை கூட முட்டி மோதி கல்யாணம் பண்ணுறது தான் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொன்னோம். இங்கே ஆக்சுவலாக காசு பணம் வச்சுட்டு இருக்கிறவங்களும் ஸ்ட்ரகிள் ஆவாங்க, காசு பணம் இல்லாதவங்களும் கடன் வாங்கியாச்சும் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போது இந்த கிரகம் நம்ம கெட்டு போய்க்குதா இல்லையான்னு போய் நம்ம எப்படி ஜாதகம் கொடுத்து செக் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம வீடு கட்டுற யோகம் இருக்கா இல்லையான்னு போய் செக் பண்ணுறதுக்கும் இங்கே நம்ம அந்த வாஸ்துன்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு யார் கரெக்டான அமைப்பில் தருவாங்க, அவங்க கரெக்டாக இருக்காங்களா, இந்த MM சிஸ்டம் மூலமாக டிக் வாங்கியிருக்காங்களா இல்லையான்னு பார்க்கணும். அப்போது நம்ம கல்யாணம் அதே ஒரு ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் நம்ம பெண் சொல்லுவோம். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கணவர். அப்போ நம்ம சுக்கிரன் வீட்டுக்கு பெண் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வசதி வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தான் பார்க்குறோம். அப்படியே வசதி வாய்ப்பு இருந்தாலையும் அவங்க நல்லபடியாக பண்ணுவாங்களான்னா பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க கடன் வாங்கி கூட பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன்னா சொந்தக்கார வீட்டில் வச்சும் அந்த நிச்சயதார்த்தம் லெவல் பார்க்கலாம். நம்ம போகிற நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும், ஆனால் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியாது. அங்கே போய் பார்த்து என்ன பண்ணுவோம், ஓ கரெக்டாக வீடு பொண்ணுக்கு நல்லா வசதியாக இருக்குது, பரவாயில்ல நல்லா பண்ணுவாங்க, நல்லா சிறப்பாக பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி ஒரு கணவர் ஒரு பெண் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் கணவர். ஸோ கணவர் தான் பாதுகாப்பார் இல்லையா, திடமானவர். ஸோ அதனால தான் இப்போது பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வழிமுறை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நம்ம பையன் வீட்டுக்கு போய் பார்க்க போகிறோம், ஒரு பெண் வீட்டுக்காரர் வராங்க, அங்கே போய் பார்க்குறோம் 3 அடுக்கு வீடு இருக்குது, ஒரு 4 அப்சர் கொடுக்குதுன்னு வச்சுங்களா, இடம் கிடம் எல்லாமே இருக்குது. நாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், பையன் நல்லா வசதியாக இருக்கிறாருப்பா, சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்துடும். ஆனால் கடைசியில் பார்த்தா அது அப்பா காட்டின வீடோ தாத்தா காட்டின வீடோ தான் இருக்குமே தவிர இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான தனியாக கட்டுவாரா? அதனால தான் கல்யாணம் பண்ணிப்பாருன்னா எல்லாம் ஹெல்ப் பண்ணிடுவாங்க. கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் போகிறவங்க வரவங்க கூட இங்கே போய்ப்பார் அங்கே போய்ப்பார், கிரகம் சமாளிச்சுக்கலாம் கோயில் போகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பரிகாரன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த யோகம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் கரெக்டாக நம்ம போயிட்டு நம்ம ஜாதகம் கொடுக்கும் போதே பையனுக்கு தனியாக வீடு கட்டுற யோகம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். கடைசியில் கல்யாணம் பண்ணின்னு வந்துடுறோம். அப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அது நம்ம இருந்து நிறைய பேர் வீடு வாடகை வீடு போகிறோம். அது எல்லாருக்குமே பொதுவாக அமையிறது தான். அப்போ தான் தெரியுது அந்த மனைவி அந்த சுக்கிரனுக்கு தெரியுது கரெக்டாக அமைப்பில் இவருக்கு வீடு அமையல, அப்பா வீட்டுக்கு தான் வந்துக்கிறோன்னு. அதுலேருந்து தான் சண்டை சச்சரவெல்லாம் ஏற்படுறது. அப்போது ஒரு பெண் ஜாத்துல சுக்கிரன் டிக் வாங்கல வச்சுங்களா, ஆண் ஜாத்துலேயும் வாங்கலை, 2 பேருக்கு யாரோ ஒன்றும் இல்லை. அப்போ பெண் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வசதி வாய்ப்பு நகைகள்லாம் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க.
ஆனால் அது கடைசி வரைக்கும் இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அமையறதில்ல அது. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க கடன் வாங்கி ஒரு முறை பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்கலாம். ஸோ காலம் ஃபுல்லாக அந்த அமைப்பும் இருக்காது. ஸோ அந்த நம்மளுக்கு அந்த ஹெல்பிங் அந்த அந்த விஷயம் இல்லைன்னா கூட லைஃப்பில் ஸ்ட்ரகிள் ஆகி சண்டை போடுறவங்க ஜாஸ்தி இருக்கிறாங்க. அதனால் கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னா அது கிரகத்தை சொன்னாங்க. நம்ம கல்யாணத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்த பூமி இடம் மீது நம்ம கரெக்டாக ஆர்வம் கொண்டு தனி நபர் வீடு கட்டுவாரா இல்லையான்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக உதாரண ஜாதகம் 2 அது பார்க்கலாங்க. உதாரண ஜாதகம் 2, ஏன்னா இது உதாரண ஜாதகம் சொன்னால் தான் இது கொஞ்சம் புரியும். இது உதாரண ஜாதகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பெரியப்பாவோட ஜாதகம் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான். 27/9/55 பிறந்திருக்காரு. 3:46 இவரும் விடியற் காலை பிறந்திருக்காரு. அப்போது இவர் கரெக்டாக திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறக்கிறாரு. லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இங்கே ஸ்லைடு இருந்துச்சுங்கன்னா அது கரெக்டாக அந்த ஸ்லைடில் அந்த விஷயம் அது கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இது அங்கே இதில் நம்ம பேச வேண்டிய மாநாட்டில் பேச வேண்டிய விஷயம் இருந்துச்சு. அங்கே பேசுறதுக்கு டைம் இல்லாதனால இப்போ வந்து நம்ம சிம்பிளாக பார்த்துக்கலாம். இவர் மகர லக்னம் இல்லைங்களா? அப்போ மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னத்திலே செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். அப்போ 4ஆம் இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராகு இருக்கார், உச்சத்தில் இருக்கிறார், குருவும் பார்த்துருக்காங்க அதை. அப்போ நம்ம என்ன நினைப்போம், 4ஆம் இடம் ராகு இருக்குது, 4ஆம் இடம் ராகு உச்சமாக இருக்குது, ஸோ குரு பார்வை இருக்குது, வீடெல்லாம் நல்லா கட்டி பிரம்மாண்டமாக இருப்பார் அப்படின்னு நம்ம யோசிப்போம். எம்எம் சிஸ்டம் வராதுக்கு முன்னே எங்களுக்கும் அது அந்த தேடல் இருந்துச்சு. ஆனால் எம்எம் சிஸ்டம் பார்க்கும் போது தான் தெரியுது அதுக்கான புரிதல் வந்து ஈஸியாக எளிமையாக ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்போ 4ஆம் இடம் இவருக்கு ராகு டிக் வாங்கலை, ஆனால் இவர் ஜாத்தில் லக்னத்தில் செவ்வாய் டபுள் டிக் வாங்கியிருக்காரு, சூரியன் டிக் வாங்கியிருக்காரு, சந்திரன் டிக் வாங்கியிருக்காரு, செவ்வாய் டிக் டபுள் டிக் வாங்கியிருக்காரு, புதன் டிக் வாங்கிறார், குருவும் டிக் வாங்கிக்கிறார், சுக்கிரனும் டிக் வாங்கிக்கிறார், சனி ராகு மட்டும்தான் இங்கே டிக் வாங்கலை, கேதுவும் டிக் வாங்கலை. அப்போ இவர் திருவோண நட்சத்திரம் மகர ராசினா கரெக்டாக அது 10 வருஷம் திருவோண நட்சத்திரம் அவர் குழந்தையா இருக்கும் போதே அவர் ஃபினிஷ் பண்ணிட்டாரு. அடுத்து செவ்வாய் தசை 7 வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு இடம் எல்லாமே இருக்குது, 2-3 ஏக்கரா நிலம் இருந்துச்சு, பூர்வீகம் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் சரியாக அமையலை, ஏன்னா சின்ன வயசுலேயே அது ஃபினிஷ் ஆயிடுச்சு அந்த செவ்வாய் தசை. அப்போது ராகு தசை அடுத்தது வைக்கிறார். இங்கே ராகு தானே டிக் பண்ணல, டிக் வாங்கலைங்க 4ஆம் இடம். ஸோ அப்போ தான் அதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து தேடி அவரோட தேடல் வந்து வீட்டு விஷயமாவே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அமைச்சு கொடுக்கல. ராகு தசை பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 18 வருஷம். அவர் 17 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மிடில் ஏஜில் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான், நல்லபடியாக சம்பாரிச்சிருந்தார். ஆனால் இந்த வீடு மட்டும் அவருக்கு யோகத்தை கொடுக்கல. ஆக்சுவலாக இடம் வாங்குறது யோகத்தையும் அவர் கொடுக்கல ராகு தசையில். ராகு தசை மிடில் ஏஜில் முடிச்சிட்டாரு. ராகு தசைக்கு அப்புறம் சனி தசை சனி தசை அவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. சனி தசையிலையும் அவருக்கு சனி டிக் வாங்காத காரணத்தினால வேலையெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கரெக்டாக முடிச்சுட்டு வந்தார். ரிட்டையர்மெண்ட் முடித்தார், நல்லபடியாக முடித்தார். அவர் சுகர் மில் ஒர்க் பண்ணியிருந்தார். ஆனால் சனி டிக் வாங்காதனால பூர்வீகத்தை விட்டுட்டு அவர் வெளியேற வச்சுச்சு. பூர்வீகத்தை விட்டுட்டு வந்து இவர் ராகு 4ஆம் இடம் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருந்தார். வாடகை வீட்டில் இருக்கார், இப்பயும் வாடகை கட்டின்னு தாங்கிறாரு. ஸோ நல்லா பெரிய பெரிய வீட்டில் அந்த பிரம்மாண்டமாக இருக்காங்க. ஆனால் சொந்த வீடை அமைக்கிறதுக்கு அந்த கிரகம் டிக் வாங்காத காரணத்தினாலையும் சுப கிரகம் பார்வை இருந்தும் அவருக்கு அமையல. ஏன் அந்த உதார ஜாதகம் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் கொண்டு வந்தேன் நான். ஏன்னா கூடவே இருக்கார். ஸோ செக் பண்ணி பார்த்து இதே உதார ஜாதகமாக சொல்லலாம் அப்படின்றதுனால தான். ஏன்னா இந்த உதார ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துலயே போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட அந்த ஜாதகம் வாங்கி அதோடைய தன்மையை பார்த்த ஜாதகம் இதெல்லாம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு 69 வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கான அந்த வீடு அமைக்கிற அந்த யோகமும் கொடுக்கல. அவரும் வீடு வீடாக சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் கேட்டார், எப்போ தான் இப்போ அமையும்னு கேட்டார். இப்போ கரெக்டாக அவருக்கு புதன் தசை, புதன் புக்தி இந்த 6வது மாதம் 2021 ஸ்டார்ட் ஆக போகுது. அவருக்கு புதன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திர நட்சத்திரத்தில் செட் ஆயிருக்குது. சித்திர நட்சத்திரம் நின்றுக்கிறாரு. இப்போ தான் அவருக்கு சின்ன சின்ன விஷயம், இங்கே இடம் வாங்கலாம், காசெல்லாம் இருக்குது, பூர்வீக நிலம்லாம் விற்று வச்சுட்டு இருக்காரு. ஆனால் அந்த யோகத்தை வந்து அவர் கொடுக்கல. அது ஏதாவது ஒரு தடங்கலாகுது, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்குது அவருக்கு. இப்போ சித்திர நட்சத்திரம் நின்றுனால புதன் புக்தியில் புதன் தசையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடு அட்லீஸ்ட் ஒரு இடமா அதை வாங்கி வச்சுட்டு பின்னாடி அவங்க பசங்க கட்டுறதுக்கான வழி இருக்குன்றது புதன் தசை வரும்போது தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனால் புதன் தசையில் கண்டிப்பாக பண்ணிடுவார். ஏன்னா இப்போவே அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குதுங்க. அதனால தான் சொல்கிறதுங்க, இது உதாரண ஜாதகம் 3னா ஆக்சுவலாக 2 நாளைக்கு முன்னே போய் பார்த்த ஜாதகங்க. இது குப்பத்தில் போய் பார்த்த ஜாதகம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டபுள் அப்சர் வீடு அது. அதுக்கப்புறம் தான் எந்த கிரகம் டிக் வாங்கலை நான் அவங்கக்கிட்ட ஜாதகம் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துட்டு வாங்கினது. அப்போ அந்த போய் பார்க்குறோம், தெற்கு பேசு, ரோடும் தெற்கு தான், வீடு தெற்கு பேசு, உள்ள என்ட்ரன்ஸ் நுழையிறது கிட்டத்தட்ட 3 அப்சர் கட்டிட்டு இருக்கிறாங்க அவங்களும். அப்போ அந்த வீடு பாருங்கன்னா ஒரு அந்த பெண் அவங்க இருக்காங்க. நாங்கள் போய் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எல்லாம் சுற்றி பார்க்கணும். ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம போயிட்டு வாஸ்துக்கு போயிட்டு உள்ளே போய் உக்காந்துட்டு கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் வெளியே என்னென்ன இருக்குன்னு கிரகம் எப்படி எந்த இடம் கட் ஆகிக்குதுன்னு பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது கரெக்டாக தெற்கு, கரெக்டாக தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா கடை கட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட குடோன் மாதிரி, ஒரு எப்படி ஹார்ட்வேர் கடை வைக்கிற மாதிரி ஒரு 16க்கு 20 அடி கடை இருக்கும். அது கரெக்டாக தென்மேற்கில் எம்மன் மூலையில் அமைச்சிருக்காங்க. ஸோ அதை நாங்கள் பார்த்தோம், ஃபஸ்ட்டு சொல்லலை. அப்புறம் தெற்கில் உள்ளே நுழையிறோம், அக்னியில் உள்ளே நுழையிறோம், தென்கிழக்கில் உள்ளே நுழையிறோம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 71 அடி இருக்குது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 60 அடி தான் இருக்குது. அந்த வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா 31க்கு 35 அடி, கிட்டத்தட்ட 4 அடி வாயு இல்லை.
அதாவது வடமேற்கு சுத்தமாக இல்லை. ஸோ பார்த்தோம், சரி நான் சுற்றி பார்த்து அப்புறம் தான் உள்ளே போய் கேட்குறோம், இதில் ஆண் வாரிசு இருக்கா இல்லையா அவங்க கிட்ட கேட்குற விஷயம். ஆண் வாரிசு பாதிக்கும் இருக்கா இல்லையான்னு கேட்கல, பாதிக்குமேன்னு சொல்லும் போது தான் சொல்கிறாங்க. அந்த வீட்டில் அவங்க அண்ணாங்க அந்த வீடு இந்த பெண் அதாவது தங்கச்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க 2 பேரும் சேர்ந்து. அந்த வீடு அவங்க தங்கச்சி வாங்கினாங்க 2 ஃப்ளோர். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க, லோனெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. கட்டி கிரகப்பிரவேசம் முடியறதுக்குள்ளோ அந்த ஆண் வாரிசும் பாதிக்கிறாரு. அந்த கரெக்டாக அந்த தென்மேற்கு கரெக்டாக பாருங்கள், தென்மேற்கில் எப்பவுமே அந்த மாதிரி எம்மன் மூலையெல்லாம் ஓப்பனாக விட்டுட்டு வீடு கட்டக்கூடாது ஆக்சுவலாக. அப்போ தான் இதெல்லாம் பார்க்குறோம் சொல்கிறோம், அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இடத்த விற்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. சரி, இதில் இப்போ ஐயா இப்போ இதுக்கு முன்னே தலைப்பு கொடுத்துருந்தாரு. சரி, இவங்க ஜாதகத்தில் என்ன தான் இருக்குதுன்னு பார்த்தா கரெக்டாக அந்த ஆண் ராசியில் அவருக்கு ராகும் அஃபெக்ட் ஆகுறாரு. இந்த பெண் ராசியில் ராகு ஆக்சுவலாக பெண்ணுக்கு டிக் வாங்கலாம். அவங்க ஜாதகத்தில் டேட் ஆஃப் பர்த் டைம் எல்லாம் கொடுத்தாங்க. கரெக்டாக பாருங்க, எம்மன் மூலையில் அந்த வீடே சுத்தமாக இது போயிடுச்சு. வாயு இல்லாதனால பசங்களும் நல்ல வேலையில் இருந்தாங்க. சாஃப்ட்வேர் ஃபீல்டில் 1.5-2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டவங்க இந்த வீடு கட்டி ஃபினிஷ் ஆனவுடனே அந்த பாதிப்பு எங்கே வரையும் கொடுக்குது பாருங்க. அவங்களே இப்போ வேலையெல்லாம் விட்டுட்டு அந்தந்த ஊரில் இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் ஜாதகம் பார்க்கும் போது ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் உச்சம், குரு உச்சம், எல்லாம் உச்சமாக இருக்குது. ஆனால் வீட்டை ஃபஸ்ட்டு சரியில்லைன்னு வச்சுங்களேன், இது எல்லாம் இருந்தும் அந்த தசாபுக்தி வர காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாதிச்சுன்னா பின்னாடி தொடர்ச்சியாக பாதிச்சுட்டே இருக்குங்க. அதனால கரெக்டாக நம்ம இந்த வீடு கட்டுற விஷயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கொடுத்து கரெக்டாக செக் பண்ணிக்கிறது. எந்த திசை டிக் வாங்கியிருக்கு, எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த திசை அமையும், இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறது தான் வீடு. நம்ம காசு வச்சுட்ருக்கோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்த வாங்கிடுறது. அது பாருங்கள், 31 அடி 34 அடி, கிட்டத்தட்ட 1 இன்ச்சு 2 இன்ச்சு ஒரு வீட்டுக்கு அவ்வளோதான் அதோடைய மதிப்பு. 4 அடியெல்லாம் போச்சுன்னா அந்த ஃபேமிலியே திக்கு முழுக்க ஆட வைக்குது. அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதை விட ஹைலைட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போது 3 மாதம் 3 அப்சர் கட்டினவங்கெல்லாம் இப்போ வீடு விற்கிற நிலைமைக்கு வந்துட்டுருக்காங்க. அதனால் கரெக்டாக நம்ம இது ஜாதகம்லாம் பார்த்து இது பண்ணிக்கணும். அப்புறம் இந்த செவ்வாய் இருக்குது பார்த்தீங்களா, அவர் தானே இளைய சகோதர சகோதர சகோதரிகள். அப்போ செவ்வாய் கரெக்டாக டிக் வாங்கியிருக்கணும். இப்போது கரெக்டாக வில்லேஜில் இருக்கவங்கலாம் பாருங்கள், கிராமத்தில் இருக்கவங்கலாம் ஒருத்தரோட ஒருத்தர் வீடு ஒட்டி ஒட்டி கட்டிக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒட்டி கட்டிக்க கூடாது வீடு. ஏன்னா இருக்கிறதே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கிரகம் தான், ராகு கேது எல்லாம். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஜாயின் பண்ணி கட்டினால என்ன ஆகுதுன்னா, ஒரு வீடு பாதிச்சா அப்படியே தொடச்சா பக்கத்து வீடு, அடுத்த வீடு, 3-4 வீடு அண்ணன் தம்பிங்க கட்டுறாங்கன்னா குழந்தைங்களையும் பாதிக்குது. ஒரு வீட்டில் உடம்பு சரியில்லைன்னா பக்கத்து பக்கத்து அந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க ஃபுல்லாக பாதிக்கிறாங்க. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கும் நம்ம நிறைய முக்கியத்துவம் தரணும்னு பார்க்குறதுங்க.
அப்போ இந்த உதாரண ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம எளிமையாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இது ஜாதகம் இது டிக் வாங்கியிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறது. ஆமாங்க, ஒன்றும் இல்லை. இப்போது கரெக்டாக பாருங்கள், அப்பாவும் 35-40 வருஷம் இதே ஃபீல்டு தான் இருக்கார். அப்போ என்னன்னா அவரே இது கற்று தந்துக்கலாம். ஸோ நம்ம ஜாதகத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம கற்றுறதோ நீங்கள் அவுட் சைடு கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த தேடல் அந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது தான் இவர் முகுந்தன் முரளி ஐயா அவர் அறிமுகம் ஆனார். இதே எம்எம் சிஸ்டம் பார்த்து தான் நல்லா எம்எம் சிஸ்டத்துலேயே வருது பாருன்னு சொன்னார். அவர்கிட்ட சேரும் போது ஒன்றும் தெரியாது. ஆக்சுவலி அடிப்படையாக சேர்ந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா உயர்நிலை முதல்ல டிப்ளமோ வரைக்கும் முடிச்சுட்டு ஸோ இந்த திருமண பொருத்தம் வாஸ்தும் கிளாஸும் நந்தா துரைசாமி ஐயா அவர் சென்னை, அவர் vaastu கிளாஸ் கிட்டத்தட்ட 3-4 கிளாஸ் எடுத்தார். ஸோ எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு வீட்டில் அவர் அப்பா ஆக்சுவலாக கொடுக்குற அந்த ட்ரைனிங் இது பண்ணி பார்த்துட்டு தான் இவ்வளோ ஜாதகம் நேரில் போய் பார்க்குறோம். இதில் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நடந்தது தான் இது. கரெக்டாக பாருங்கள், தங்கச்சி ஆக்சுவலாக பெங்களூர், அவங்க குழந்தை வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே பிறக்குது. அப்போ குழந்தை பிறக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. அப்போது டாக்டர் சொல்கிறாரு, நல்லா கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது. டாக்டர் சொல்கிறார் இல்லை ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை உங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்காது, உங்களுக்கு வந்து நார்மலாக குழந்தை பிறக்கும், நீ போய் சொல்லு, இல்லைன்னா இப்படி தான் சொல்கிறாங்க, இது பெரிய ஹாஸ்பிட்டலான்னாங்க. நீங்கள் ஒன்றுத்துக்கும் பயப்படாத, இது மாதிரி துர்கைக்கு விளக்கு போட்டோ இல்லை அம்மனுக்கு வந்து இது பண்ணு விளக்கு போட்டால் பூஜை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க அந்த டேட் வருது, கடைசி ஸ்கேன் போகும்போதே பார்த்தீங்கன்னா அன்றைக்கே டாக்டர் வந்து அட்மிட் பண்ண சொல்கிறார். இல்லை இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இந்த கோயிலில் போய் பூஜை பரிகாரம் பண்ணுறதுக்கும் இங்கே தசாபுக்தி கரெக்டாக இருக்கிறதுக்கும் அன்றைக்கே போய் இன்ஜெக்ஷன் போடுறாரு. நார்மலாக போகிறது ஒரு 4-5 மணி நேரம் கஷ்டப்பட்டாங்க. இப்போ தான் அதை வாங்கி பார்த்தா தான் தெரியுது, அந்த தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா கேது அவங்களுக்கு சுத்தமாக டிக் வாங்கலை. எப்பவுமே பாருங்கள், இந்த சந்திரன் கேது, இந்த சூரியன் செவ்வாய், குரு பார்க்கல, எல்லாம் கஷ்டப்பட்டு இல்லை ஆப்ரேஷனோ ஜனன கால ஜாதகத்துலையும் இருக்குது, இல்லை குழந்தை பிறக்கும் போதும் இருக்குது. அப்போ தான் இதுவும் எம்எஸ்எஸ்எம் புரிஞ்சுக்கணும், கேது எப்பயுமே பெண்களுக்கெல்லாம் டிக் வாங்கலை அப்படின்னா இந்த மாதிரி குழந்தை பிறக்க சொல்ல இது மாதிரிலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி தான் இது பண்ணுவாங்க. தசாபுக்தி நல்லா இருந்துச்சு, குழந்தை வந்து நார்மலாக பிறந்துச்சு. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாசமாக மனக்குழப்பத்தில் இருந்தாங்க, இல்லை எனக்கு ஆப்ரேஷன் நடந்துடுமோ நடந்துடுமோன்ட்டு. அதுக்கான விளக்கம் இப்போ தான் புரியுது, கரெக்டாக கேது வந்து டிக் வாங்கலைன்னு சொல்லிட்டு. ஸோ எம்எம் சிஸ்டம் தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு சேர்ந்தோம். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 67வது மாநாடு, 67வது இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எம்எம் சிஸ்டம் மூலமாகவே பேசுறதுக்கு வாய்ப்பு அளித்த டாக்டர் முகுந்தன் முரளி ஐயாக்கும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இங்கே ஜோதிடம் வளர்க ஜோதிடம் கலைன்னு சொல்லுவாங்க. வாஸ்துவும் சேர்ந்து நம்ம பயன்படுத்தி நம்ம அன்றாட வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்போம்னு சொல்லி வாய்ப்பு அளித்த முகுந்தன் முரளி ஐயாக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
MM சிஸ்டத்தின் மூலமாக, ஏன்னா நம்மளோட விழாவில் வந்து பேசுறதுக்கு அதுக்கான டைமிங்கு கொடுக்க முடியல. அதனால தான் இந்த மாதாந்திர கூட்டத்தில், இந்த மாத கூட்டத்தில் 3 பேரும், அடுத்த மாத கூட்டத்தில் 3 பேரும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்கோசரம் நம்ம இந்த முயற்சி எடுத்தோம். நம்முடைய கலையரசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்திலேயே அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை, MM சிஸ்டம், டிப்ளமோ இதெல்லாம் படித்து நல்ல முறையில் தேர்ந்து அதேமாரி vaastu நிபுணராகவும் அந்த ஊரில் திறம்பட செயல்படுத்தி கொண்டு வருகின்றார். ஐயா அவருடைய மகத்தான ஒரு ஜோதிட சேவையை பாராட்டி MM சிஸ்டத்தின் வெற்றி நாயகன் என்ற விருதை கொடுத்து ஐயா அவர்களுக்கு பட்டத்தை கொடுத்து சிறப்பிக்கின்றோம். நம்முடைய கரூர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்கய்யா. கொஞ்சம் கைத்தட்டல் உற்சாகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு. இந்த சிறு வயதுல.